நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி நகர பகுதியில் அமைந்துள்ள தனியார் கல்லூரியில் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறையின் சார்பில் மாவட்ட நிர்வாகம், மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையம், மாநில ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம், மகளிர் திட்டம் இணைந்து நடத்தும் பெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமில் கலந்து கொண்டு தேர்வு செய்யப்பட்டுள்ள இளைஞர்களுக்கு பணி நியமனம் ஆணையை மாவட்ட ஆட்சியர் க. சிவசவுந்தரவல்லி அவர்களும் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் க. தேவராஜ் அவர்களும் பணி ஆணை வழங்கினார்கள். உடன் வாணியம்பாடி நகர மன்ற தலைவர் உமாபாய் சிவாஜி கணேசன், சாரதிகுமார், மகளிர் திட்டம் திட்ட இயக்குனர் விஜயகுமாரி, வேலூர் மண்டல இணை இயக்குனர் வேலைவாய்ப்பு கவிதா, மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர் கஸ்தூரி, திருப்பத்தூர் மற்றும் சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் உடன் இருந்தனர். 24 News tamil செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் சி. ஆஞ்சி.